கிழங்கு சேர்த்து எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு பா பாத்திரத்தில் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா அதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இது நாட்டுக்கோழி முட்டை, சின்னதாக இருக்குது பாருங்கள். இது நாட்டுக்கோழி முட்டை பாருங்க, சின்னதாக இருக்குது பாருங்க. இதுதான் நாட்டுக்கோழி முட்டை. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை நம்ம ஒயிட் லாக் முட்டை இல்லை, அதனால் நாட்டுக்கோழி முட்டை சேர்க்கலாம். ம் பாருங்க, இதில் இப்போ நம்ம சால்ட்டு ஸோ உப்பு சேர்த்து நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். சரி வாங்க இப்போ போகலாம், அடுப்புக்கிட்ட போயிடலாம். முட்டை பத்தாது முட்டை வந்துறீங்களா? உப்பு சேர்த்து தேவையான சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். போதும். இப்போ நம்ம இதை நல்லா கிளறிக்கலாம். அதில் நம்ம இல்லை கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், நம்மக்கிட்ட இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறோம். பாருங்க. ம் நம்ம கையில தட்டிடலாம். ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதாங்க நம்ம maravalli kizhangu முட்டையும் சேர்த்த வடை அடை.
அரிசி போட்டாக்கிட்டு போடுவோம். அந்த பழப்பட்டுற இருங்க.
ஒரு இது மாதிரி எடுத்துட்டு வரேன்.
எடுத்தா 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 இல்லைங்கிற அரிசியா இல்லையா?
இது அடை, இது அடை. ஆ அடைன்னு சொல்லலாம், வடைன்னு சொல்லலாம்.
ம்,
எண்ணெயில போட்டாலும் வடையா?
ஆமாம் ஆமாம்.
வடை, கிழங்கு வடை.
இந்த சேவல் எட்ட போகுதா பாரு. நம்ம அரிசி கொடுத்தா.
ஆ வாங்க திருப்பிடலாம். வெந்துடுது, இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்படிக்கா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க வந்து போச்சு பாருங்க.
இது வந்து கிழங்கு அடைங்க, அதான் maravalli kizhangu அடை. எப்படி இது வந்து கலரே ஒரு ப்ரௌன் கலராக இருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக பார்க்குறதுக்கு. ப்ரௌன் இல்லை, மஞ்சள் கலராக. சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். வெந்து போச்சு, அதை எடுத்து எட்ட வச்சிரும். வேறு அடை ரெடி பண்ணும்.
முட்டைலாம் சேர்த்துருக்குறதால நல்லா சுவையாக இருக்குங்க. நம்ம கையாலே தட்டி விட்டுக்கலாம், சுடாது. பொறுமையாக பார்த்து தட்டுங்க.
பசங்க வந்து மரவள்ளி கிழங்கு வெறும் வாயில் சாப்பிட்றத விட வடை சுட்டு சாப்பிடும்போது சூப்பராக சாப்பிடுவாங்க அவங்க.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
பாருங்க, உப்பு நம்ம போட்ட பெருஞ்சீரகம் எல்லாமே சூப்பராக வாசனையாக இருக்குது. இந்த கிழங்கு பாருங்க, மொர மொரன்னு இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இது டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.